தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள பள்ளிகளில் பெண் குழந்தைகள் பாலியல் தொந்தரவுகளை புகார் தெரிவிக்கும் வகையில் புகார் பெட்டி அமைக்க வேண்டும் என அதிமுக மாமன்ற கொறடா மந்திரமூர்த்தி கோரிக்கை. மேலும் வரிக்கு வரி போடும் மாநகராட்சி வெள்ளைக்காரன் காலத்திலேயே இப்படி ஒரு வரி கிடையாது, மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் குற்றச்சாட்டு.
வெள்ளைக்காரன் காலத்துல கூட இந்த இது கிடையாது. தயவுசெய்து வரி போடுறதை நிப்பாட்டுங்க. எல்லா பப்ளிக்கும் வந்து இப்போ கேவலமாக பேசுகிறாங்க.
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் இன்று மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியவுடன் அதிமுக மாமன்ற கொறடா பேசும்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள பள்ளிகளில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் பெண் குழந்தைகள் தங்கள் மீதான பாலியல் தொந்தரவுகளை புகார் தெரிவிக்கும் வகையில் பள்ளிகளில் குழு அமைக்கப்பட்டு புகார் பெட்டியும் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், தனது வார்டு பகுதியில் உள்ள காவலர் குடியிருப்பில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் தனது வார்டு மக்களின் பகுதியில் செல்வதால் அதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற மாநகராட்சி எல்லையில் இருந்து வெளியே கொண்டு செல்வதாக தெரிகின்றது. ஆகையினால் வழக்கறிஞர் சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது போல் அதே பகுதியில் செயல்பட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
இடங்கள்ல, தனியார் இடங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து புகார் பெட்டி ஒன்று வைக்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பாலியல் தொந்தரவுல பெண்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ப- பள்ளி வளாகத்தில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு போஸ்கோ ஆக்ட் அதன் பிரகாரம் ஒரு புகார் பெட்டி வைக்கிறதுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இப்போ கூட உங்களுடைய நம்மளுடைய தூத்துக்குடி எம்பி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, வீடுல இருந்து வீதி வரை வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஏடிஎம் யாரு? ஆ, நீங்க பேசுங்க. ஆ.
அதை மாதிரி அவங்களுடைய தொகுதியிலிருந்து நீங்க முதல் இந்த பெண்களுக்கான ஸ்கூல்ல, காலேஜில், தனியார் இடத்துல பணிபுரிகிற எல்லா இடங்கள்லையுமே பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சு ஒரு புகார் பெட்டி வைக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய தூத்துக்குடி நீதிமன்றம் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி உள்ளதா இருக்கு. இதை வந்து வெளியில கொண்டு போகணும்னு சொல்லி அஹ், பல்வேறு முயற்சி நடக்கிறதா சொல்றாங்க. நாங்கள் தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இந்த வழக்கறிஞர் இந்த நம்ம கோர்ட்டை வந்து இங்கேயே வைக்கணும், அதை வந்து நீங்க வந்து வெளியில மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மாநகராட்சிக்கும் நாங்கள் தீர்மானம் நகலை அனுப்பிச்சிருக்கோம் மரியாதைக்குரிய மேயர் மற்றும் ஆணையர் அவர்களே. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுடைய என்னுடைய வார்டு ஐம்பத்தொன்னாவது வார்டு இருக்குது. அது பக்கத்தில் வந்து போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கு. தொடர்ந்து அந்த போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட கழிவு தண்ணியை பூராமே என்னோட வார்டுக்குள்ள தான் விடுறாங்க. அவங்க அந்த செப்டி டேங்க் தண்ணியை மூலமே அந்த ஐம்பத்தொன்னாவது வார்டில் உள்ள அந்த பகுதி மக்கள் தான்.
இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் பேசுகையில் தனது வார்டு பகுதியில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் தண்ணீர் வீணாக வெளியேறுகின்றது. இதுகுறித்து புகார் தெரிவித்தால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிவித்ததற்கு மேயர் பதில் கூறும்பொழுது பைப் உடைப்பு ஏற்படும் இடங்களில் உடனடியாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. நீங்கள் தெரிவித்தால் உடனே நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சியில் வரிக்கு வரி போடுகிறார்கள். வெள்ளைக்காரன் காலத்தில் கூட இப்படி இல்லை, மக்கள் நம்மை கேவலமாக பேசுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் எங்கள் பகுதியில் ஏ ஜோன், பி ஜோன் என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அனைவருக்கும் ஏ ஜோன் வரியை போட்டு வருகிறார்கள் என குற்றம் சாட்டினார். அப்பொழுது திமுக மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார் எதிர்ப்பு தெரிவித்தார். அதனால் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மாசத்துக்கு ஒரு மாதம் கட்டலைன்னா ஒரு பர்சன்ட் வருஷம் போடுறாங்க. வெள்ளைக்காரங்க காலத்தை கூட இந்த இது கிடையாது. தயவுசெய்து வரி போடுறதை நிப்பாட்டுங்க. எல்லா பப்ளிக்கும் வந்து இப்போ கேவலமாக பேசுகிறான்.
ஏன்னா ஒரு நிமிஷம், உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாடு உள்ளாட்சி ஆக்ட் பத்தொன்பதுல வரியை கூட்டினாங்க ஏடிஎம்கே ஆட்சியில். அது நடைமுறைக்கு வரல. நகர்ப்புற உள்ளாட்சி வந்தோம், நம்ம கவுன்சில் வந்தோம்னு வந்துச்சு. அந்த வரிப்படி இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு பர்சன்ட் அங்கே அண்ணன் சொல்றது வந்து சின்ன திருத்தம். இப்போ வந்து சிலவங்க முன்னுக்கூட்டி கட்டிடுறாங்க, கட்டினா ஒரு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, கெட்டாதவங்களுக்கு ஒரு பர்சன்ட் சேர்ந்து வரும். அந்த பாலிசி போன வருஷத்துலேருந்து இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தனிப்பட்ட முறையில் தூத்துக்குடி மாநகராட்சி போடலை,
வரியால ஏ சோன்னு போடுறீங்க. பாளையங்கோட்டை மெயின் ரோடு ஏ சோன் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஏ சோன் போடுறீங்க. அது இப்போ என்ன கணக்குன்னு தெரியல. மெயின் ரோடு ரெண்டு பக்கம் உள்ள வீடுக்கு ஏ சோன் போடலாம், அதுக்குள்ள வரியை போடலாம். உள்ள இருந்து உதாரணத்துக்கு பாருங்க, கணேச நகர் இருக்கு, என்ஜிஓ காலனி வரைக்கும் நீங்கள் ஏ சோனில் போடுறீங்க. இப்போ வரி என்ன ஆகும் பாருங்க.
நான் போடலண்ணே, நீங்க தான்.
இருக்காங்க. அப்ப விவரம் தெரியாம இப்போ வந்து புதுசா கேக்குறாங்க.
மாமன்ற உறுப்பினர்
எனக்கு என்னன்னு புரியல.
மாமன்ற உறுப்பினர் மேயர்கிட்ட கேள்வி கூடாது. நான் கேட்குற கேள்விக்கு மேயர்கிட்ட கேட்கும்போது நீங்க சும்மா இருக்கணும்.
ஏ சோன் பி சோன் எல்லாம் இருந்தது, நமக்கு கொடுத்துருக்காங்க.
நான் உன் வார்டு, நான் உங்க வார்டு
நீங்க அதை வந்து திருப்பி வந்து கேக்குறீங்க.
சரி, ஒரு நிமிஷம் உட்காருங்க, நான் சொல்றேன்.
மேட்டரை பேசல, உண்மையை சொல்ல வரேன், பப்ளிக் சொல்ற சொல்ல வரேன்.
போச நான் உங்களை திருப்பி சொல்லிக்கிறேன், நீங்க எல்லாம் வந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.